தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் அன்றாடம் சமைக்கப்படுகிற உணவுகளில் மூன்றில் ஒரு பங்கு குப்பைக்கு செல்கிறது என்று ஐநா சபை ஒரு புள்ளி விவரத்தை தருது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன், நமக்கு புரிகிற கணக்கில் சொன்னால் இரநூத்தம்பது கோடி கிலோ எடையுள்ள உணவு வீண் செய்யப்படுகிறது. சராசரியாக ஒரு மனிதன் ஆண்டு ஒன்றுக்கு எழுபது கிலோ உணவை குப்பையில் போடுகிறான் என்று அது சொல்லுகிறது. அன்பானவர்களே, உணவை வீண் செய்கிற விஷயத்தில் இஸ்லாமிய ஷரீஅத் நமக்கு சரியான வழிமுறைகளை சொல்லி தந்திருக்குது. அதை வீண் செய்கிற போது கராரான சட்டங்களையும் நமக்கு சொல்லி தந்திருக்குது. ஒவ்வொரு உணவு நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு பருக்கைக்கு பின்னாலும் நாற்பத்தி நான்கு பேருடைய உழைப்பு இருக்கிறது என்று தமிழ் கட்டுரைகளிலே நாம் படிக்க முடிகிறது. எப்படிப்பட்ட உழைப்பு என்றால்,
வயல்காட்டை சீர் செய்து, ஏர் பிடித்து, உழவு ஓட்டி, பரம்படித்து, விதை நெல் சேகரித்து, அவற்றை நேர்த்தி செய்து, அதை நீரில் ஊற வைத்து, நாற்றாங்காலில் விதைத்து, நாற்றாக வளர்த்து, அதை எடுத்து முடிச்சு கட்டி, வயல் நிலத்தில் முடிச்சு வீசி, நடவு நட்டு, களை எடுத்து, உரமிட்டு, எலி பூச்சிகளிடமிருந்து பாதுகாத்து, நீர் தட்டுப்பாடின்றி அதை வளர்த்து, கதிர் முற்றி கதிர் அறுத்து, கட்டு கட்டி, கட்டு சுமந்து வந்து களத்து மேட்டில் சேர்த்து, கதிர் அடித்து, பயிர் தூற்றி, பதர் பிரித்து, மூட்டை கட்டி, நெல் ஊற வைத்து, நெல் அவித்து, களத்தில் காய வைத்து, மழையிலிருந்து பாதுகாத்து, நெல் குத்தி, நொய்யின்றி அதை அரிசியாக்கி, மூட்டை மூட்டையாக பிடித்து விற்பனை செய்து, அதை எடை போட்டு வாங்கி, அரிசியை நன்றாக ஊற வைத்து, கழுகி, கல் நீக்கி, அரிசியை உலையிட்டு, சோறு வடித்து, அதை சூடு தணிய வைத்து, இலையில்.
இவ்வளவு பெரிய தியாகங்களுக்கு பிறகு நம்மை வந்து அடைகிற உணவுக்கு நாம் கண்ணியம் அளிக்க வேண்டும், மரியாதை அளிக்க வேண்டும், அதை வீண் செய்யக்கூடாது. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்கள் பலரோடும் நாம் இணைந்து சாப்பிடுகிற தருணங்களில் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். கல்யாணங்களையும் நம்ம பார்க்கலாம், ரொம்ப சகஜமாக வீண் செய்யக்கூடிய வளமை இருக்கிறது. அதை நாம் மாற்ற வேண்டும். சாதாரணமாக கொஞ்சம் தானே வேஸ்ட்டு பண்ணுறோங்கிற சிந்தனை நமக்கு இருக்கலாம். திருக்குரானிலே அல்லாஹ் அதை இப்படி கண்டிக்கிறான். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்கள், பருகுங்கள், வீண் செய்யாதீர்கள். அதோடு நிறுத்தலை, இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக அல்லாஹ் தாலா வீண் செய்பவர்களை விரும்புவதில்லை என்று சொல்கிறான். எனவே இந்த உலகத்திலே ஏழ்மை ஒழிவதற்காக, உணவில்லாதவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக, பட்டினி சாவுகளுக்கு எதிராக இறைவனின் அன்பை பெறுவதற்காக நாம் உணவை வீணாக்காமல் சாப்பிடுவோம். நம்முடைய பிள்ளைகளையும் அவ்வாறாக பழக்குவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. மீண்டும் வேறு ஒரு நல்ல சிந்தனையோடு அடுத்த காணொலியிலே காணலாம்.